அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ஏழு ராசிக்காரர்களுக்காக நமது அறக்கட்டளையின் சார்பாக வருகின்ற மே ஒன்றாம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆவதை முன்னிட்டு பரிகார ஹோமம் நடைபெறுகின்றது. இந்த பரிகார ஹோமத்தில் பரிகார ரக்ஷை மற்றும் பரிகார பிரசாதம் வைத்து வழங்க உள்ளேன். முன்பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை எட்டு ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான நாள். மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய அருமையான நாள். அன்று வளர்பிறை பிரதோஷ நன்னாள். உங்க வீட்டில் சிவலிங்கம் இருந்துச்சுன்னு சொன்னா அது எந்த லிங்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, பானலிங்கம் உள்பட எந்த லிங்கம் இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது சிவபெருமானுடைய சிலை இருந்தாலும் அதற்கு பிரதோஷ நேரத்தில் பன்னீர் அபிஷேகம் செய்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும். பன்னீர் அபிஷேகம் செய்து ஏதேனும் நெய்வேத்தியங்கள் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். முடிந்தால் வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சித்து வழிபாடு செய்தால் கூடுதல் நன்மைகள். உங்க வீட்டில் லிங்கம் இல்லை, சிவன் படம் மட்டும்தான் இருக்கு, அல்லது சிவன் படமும் இல்லை, என்ன செய்யலாம் இந்த புண்ணியம் கிடைக்க அப்படின்னு சொன்னா, பிரதோஷ நேரத்தில் கொஞ்சம் பன்னீர் எடுத்து பூஜை அறையில் தெளித்து விட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைத்து தூபதீபம் காட்டி வழிபாடு செய்தால் கூட இந்த புண்ணியம் அப்படியே கிடைக்கும். இது ஒரு அற்புதமான சூட்சமம். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்னி நட்சத்திரம் தொடங்க இருக்கின்றது. இந்த வருடம் அக்னி நட்சத்திர வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. விருப்பமெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.